வீட்டில் இட்லி மாவு காலி ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய பன் தோசை தான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த பன் தோசை பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் ரவை சேர்த்துட்டு ஒரு கால் கப் தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற விட்டுறலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில், கடுகுளுந்தம் பருப்பு, கால் ஸ்பூன் சீரகம், ரெண்டு கட் பண்ண பெரிய வெங்காயம், கருவேப்பிள்ளை, துருவன கேரட் சேர்த்துட்டு எல்லாம் இந்த அளவுக்கு வதங்கணும். கேரட் ஆப்ஷனல் தான், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ ஊற வச்சிருந்த ரவையை ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி பவுலில் சேர்த்துட்டு வதக்கின வெங்காயத்தையும் சேர்த்து கூடவே கொஞ்சமாக மல்லி இலை, உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு மாவு தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இந்த பன் தோசைக்கு சூப்பரான சட்னி ஒன்று ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக ஆயில், கடலைப்பருப்பு, வரமிளகாய், வெங்காயம், பூண்டு, புதினா, மல்லி, அப்புறம் தக்காளி எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு நைஸாக அரைச்சி பவுலில் மாற்றிட்டு இதுக்கு ஒரு தாளிப்புமே கொடுத்துடலாம். சட்னி ரெடி ஆயிருச்சு. இப்போ தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா வெந்து வரும். இந்த பன் தோசைக்கு எந்த சட்னி வேணாலும் வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். வீட்டில் என்னைக்காவது இட்லி தோசை மாவு இல்லைன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க.